தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து முருகன்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
வணக்கம். தேசம் தொலைக்காட்சிக்காக இன்று நேர்முக வர்ணனை ஒரு பகுதியாக தமிழ் மாநில காங்கிரஸின் தலைவர் ஐயா வாசன் அவர்களின் தீவிர ஆதரவாளர் சார்லஸ் ஜான் கென்னடி அவர்களை நேர்முக வர்ணனை செய்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேசம் தொலைக்காட்சிக்காக நாங்கள் வந்துள்ளோம். தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்காக நாங்கள் ஒளிபரப்புகிறோம். நீங்கள் வந்து உங்கள் கட்சியில் எவ்வளவு நாளாக இருக்கிறீர்கள், தமிழ் மாநில காங்கிரஸில் வந்து அல்லது என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், மக்கள் பணிகளுக்கு என்ன செய்யப்படுகிறீர்கள், அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
அது எங்களுடைய குடும்பம் முதல்ல ஒரு காங்கிரஸ் குடும்பம். ஐயா அப்பா அப்பா காலத்துல இருந்தே வந்து ஐயா மூப்பனார் ஐயா அவர்களோட தீவிர ஆதரவாளர் அப்பா. அப்பாவுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐயா மூப்பனார் ஐயா அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கையில் அதில் அவங்களோட சேர்ந்து இன்று வரை, அதுக்கப்புறம் அவருடைய புதல்வர் ஐயா ஜி கே வாசன் அவர்களோட பயணிக்கிறோம். எங்கள் கட்சியோட பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர்கள் ஒரு நேர்மையான தலைவர்கள், திறமையான தலைவர்கள், எளிமையான தலைவர்கள். நேர்மை, எளிமை, தூய்மை என்பதற்கு எடுத்துக்காட்டாக எங்களுடைய ஐயா ஜி கே வாசன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பின்பற்றுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சியோடு பின்பற்றி வருகிறோம்.
மாநகர் மா மாவட்ட செயலாளராக நீங்கள் இருக்கிறீர்கள், மாவட்ட தலை சாரி மாவட்ட தலைவராக இருக்கிறீர்கள்.
தலைவர்
உங்கள் பணி என்ன?
இங்கே வந்து இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் மாநில காங்கிரஸில் மாவட்ட இளைஞரணி தலைவராக எனக்கு ஐயா பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மாநகர் மாவட்ட தலைவராக பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
இதுல வந்து என்னன்னா, காரைக்குடி மாநகராட்சிக்கு தலைவர். இது வந்து வடக்கு மண்டல த வடக்கு மண்டலம், அதாவது சிவகங்கை மண்டலத்தை ரெண்டா பிரிச்சுக்காங்க, மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சுக்காங்க, வடக்கு தெற்குன்னு. வடக்குல நான் மாநகர் மாவட்டத்துல தலைவராக இருக்கேன். என்னோட வேலை என்னன்னா, எனக்கு இந்த மாநகர் மாவட்டத்துல இருக்கிற வார்டுகள்லாம் நியமனம், நம்மளுடைய பொறுப்பாளர் நியமனம் செய்து பூத் கமிட்டி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வர்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்கு பூத் கமிட்டி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பண்ணி இன்னொரு இந்த மாதம் எண்டுக்குள்ள ஐயாட்ட வந்து ஒப்படைக்கணும். இதான் வேணும். அடுத்து வந்து அவங்க என்ன ஐயா கூட்டணி அஇஅதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமாக கூட்டணியில் இப்போ சென்றுகிட்டு இருக்கோம். இங்கே யார் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்கள வெற்றி பெற வைக்கிறதுக்கு இப்போவே நாங்கள் வியூகம் வகுத்து கொண்டு வந்துக்கிறோம்.
உங்கள் கட்சியிலிருந்து எத்தனை உறுப்பினர்கள் இன்று தேர்தலுக்காக சேர்த்து வைத்துள்ளீர்கள்?
எங்களுடைய கட்சியிலிருந்து காரைக்குடின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு காரைக்குடியில் மட்டும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள்னு ஒரு தௌசண்ட் இரநூறு டூ ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் இருப்பாங்க உறுப்பினர்கள்.
உறுப்பினர்கள். இப்போ தேர்தலுக்காக மக்களை எவ்வளவு பேர் சேர்த்திருக்கிறீர்கள் ஓட்டுக்காக?
எஸ்ஐஆர் ஃபார்மோட இப்போ வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதுல நாங்கள் வந்து எங்களுடைய ஏரியாக்கள், எங்களுடைய உறுப்பினர்களாக இருக்க எல்லா ஏரியாக்கள்லையும் பக்கத்துல மக்களை சந்திச்சு எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி ஃபில் பண்றது, அவங்களுக்கு என்னென்ன சில விஷயங்களை ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ எஸ்ஐஆர் ஃபார்மை நிறைய பேர் பூர்த்தி செய்யறதுல நிறைய மக் பாமர மக்கள் ரொம்ப பிரச்சனைகள் இருக்காங்க. எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து அந்த மாதிரி பக்கத்துல உள்ள எல்லாரையும் சந்திச்சு எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடைசி தேதி, இன்னைக்கு அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு.
பொதுமக்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கலாம்?
காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சார், காரைக்குடி வந்து ஒரு அமைதியான அழகான சிட்டி, பசுமையான சிட்டி. இங்கே வந்து மரங்கள் ஜாஸ்தி, அதாவது கிரீன் கிளீன் சிட்டின்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஒரு சிட்டி காரைக்குடி. ஆஹ் கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. இந்த சிட்டியில அங்க இங்க கோயிலை கட்டி குளத்தையும் கட்டி வச்சு மக்களோட வாழ்வாதாரத்தை அன்றைக்கே நம்ம முன்னோர்கள் வந்து இங்க வழி நடத்திட்டாங்க.
இளைஞர்களின் பங்காக நீங்கள் என்ன செய்து கொண்டு இளைஞர்களுக்கு?
இப்ப நாங்க வந்து சில பொறுப்புகள்ல நான் இருக்கேன். கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் வந்து இந்த மாவட்டத்தோட சதுரங்க வீரர். நான் செஸ்ஸு சதுரங்க வீரத்தில் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ரேட்டட் பிளேயர். என்னோட rating two zero seven six. அப்போ ஒரே ஒரு ரேட்டட் பிளேயர் நான். அப்போ நம்ம வந்து அதே போக கிளப்பில் நான் வந்து இருந்தேன். சில்வர் ஸ்டார் கிளப்புங்கிறது செக்ரட்டரியாக இருந்தேன். அதுக்கப்புறம் சில்வர் ஸ்டார் செஸ் கிளப்லேருந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து பிளேயர்ஸு. நாங்கள் வந்து மாவட்ட சதுரங்க கழகத்தில் எங்களை ஈடுபடுத்திக்கிட்டோம். நாங்கள் மாவட்ட சதுரங்க கழகத்தில் நுழையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது நுழைஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து முழுவாக எங்கள் காரைக்குடிக்கு முன்னாடி வந்து தேவகோட்டையில் வந்து அழகப்ப செட்டியார், பிஎஃப்ஐ செட்வின் சார் அவங்கள்ட்ட இருந்துச்சு, ஜெயராமன் சார் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட ஒப்படைச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒப்படைச்சிட்டோம். ஒப்படைச்சையில் இந்த மாவட்டம் வந்து மிகவும் பின் செஸ்ஸில் வந்து மிகவும் பின்தங்கிய மாவட்டம்.
இப்போ வந்து செஸ் விளையாட்டுன்னு சொல்லிட்டீங்க.
ம்
இதில் நிறைய இப்போ இந்த தேர்தலில் செஸ் மாதிரி நிறைய கட்சிகள் விளையாடுது.
ம்
இது எப்படி எதிர் எதிர்நோக்கி விளையாட போகிறீங்க உங்கள் கட்சி சார்பாக?
இதில் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து எங்கள் தலைவர் வந்து ஒரு கொள்கை ரீதியாகவும் ஒரு பிடிப்போடை போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு வார்த்தை குறை சொல்ல முடியாது, அப்பழுக்கற்ற மனிதர். ஆஹ் இந்த தேசத்துக்காக வேண்டி அவர் அர்ப்பணிச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எடுத்துக்காக நீங்க பாத்தீங்கன்னா அவர் தாயார் இறந்தப்ப கூட போய் அடக்கம் பண்ணிட்டு உடனே நாட்டு பார்க்க வந்துட்டு அவருடைய பயணிக்கிறாங்க, அவரை நம்புறாங்க, இந்த தேசத்தை நம்புறாங்க. எங்களுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் மெயின் என்னன்னா வளமான தமிழகம், வலிமையான பாரதம். வலிமையான பாரதத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஐயா நரேந்திர மோடி அவர்களை ஃபாலோ பண்ணி வளமான தமிழகத்துக்கு ஐயா எடப்பாடி அவர்களை அவர்களோட கூட்டு சேர்ந்து வளமான தமிழகத்தை அமைக்கிறதுக்கு கூட போய்கிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து வேறு கூட்டணி கட்சிகள் உங்களோட சேர்ந்து வேலை பார்த்தா அது சேர்ந்துக்குவீங்களா ஐயா மேற்பார்வையில்?
கண்டிப்பா ஐயா, எங்க ஐயா சொல்ற விஷயம் ஒத்த கருத்துடைய, அதாவது இன்றைக்கு வந்து தமிழகத்துக்கு வந்து ஆஹ் தீய சக்தி திமுக அதை அப்புறப்படுத்தணும். விடிய அரசு, அது விடியல் அரசுன்னு சொல்லிட்டு வந்து விடிய அரசு கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தோரு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கால்வாசி கூட நிறைவேற்றாத ஒரு அரசுனா திமுக அரசு. அந்த திமுக அரசை அப்புறப்படுத்துறதுக்கு அதிமுக, பாரதிய ஜனதா, தமாக, ஐஜேகே எல்லாம் ஒருங்கிணைஞ்சிருக்கு. இதோட ஒத்த கருத்துடைய மற்ற கட்சியை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்தா தமிழகத்துல தீய சக்தியை விரட்டிட்டு ஒரு நல்ல சக்தியை அமைக்கலாம்னு ஐயா முடிவு பண்றாங்க. எல்லாம் ஒரு ஒருமித்த கருத்துடைய கூட்டணிகள் கட்சிகளும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைக்கணும். அதை தான் நாங்கள் வரவேற்கிறோம்.
உங்களுக்கு ஐயா எந்த பதவி கொடுத்து வேலை செய்ய செஞ்சாலும் செய்வீங்களா?
கண்டிப்பா ஐயாவோட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நாங்கள் ஐயாவோட கூட இருக்கோம். அதாவது நீங்க சொல்ற விஷயம் மாதிரி ஐயா ஜி கே வாசன் அவர்கள் ஒரு நல்ல கடமை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஐயா வந்து எங்க எங்கள்கிட்ட என்ன இதை ஒப்படைக்கிறாங்க, என்ன பணியை ஒப்படைக்கிறாங்க, எங்களுக்கு எந்த பொறுப்பு கொடுத்து இந்த பொறுப்பை நீங்க பார்க்கணும்னா அதை செவ்வனை செய்வோம்.
ஐயா சொல்கிறத எங்களுக்கு வேத வாக்கு. இப்போ நம்ம காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் காரைக்குடியில் வந்து நெசவு தொழில் நலிவடைஞ்சிருக்கு. நெசவு தொழில் வந்து ஒரு காலத்தில் வந்து காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மெயினாக காரைக்குடி சிட்டியில் வந்து நெசவு தொழில் ந நலிவடைஞ்சிருக்கு. நெசவு தொழில் ஒரு காலத்தில் வந்து இங்கே வந்து மெயின் வந்து காரைக்குடி பட்டு, காரைக்குடிக்கு வந்து காட்டன் புடவைனா எல்லாரும் விரும்பி அணிவாங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேருந்து பல ஊர் வெளியூர்லேருந்து வந்து இங்கே வாங்கிட்டு போவாங்க. அது ஒரு மாதிரி ஒரு பாரம்பரியமான இது இருந்துச்சு. அது வந்து இப்போ வந்து நலிவடைஞ்சிருக்கு. அதை மேன்மைப்படுத்தணும் அரசு. காரைக்குடி நலிவ நெசவாளர்களை ஊக்குவிக்கணும். அடுத்து நகைத்தொழில். அதாவது நகைத்தொழில் வந்து காரைக்குடி எல்லா இடத்துல இருந்து வந்து இங்கே வந்து வைரம் எடுக்க வருவாங்க. நகை வந்து சுத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நகைத்தொழில் நல்லா நல்லா பிரசித்தி பெற்று இருந்துச்சு காரைக்குடியில். இப்போ அதுவும் நலிவடைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த அச்சுப்பிரதி வந்துருச்சு, எல்லாமே வந்து மோல்டு அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த நகை தொழிலாளர்களை காப்பாற்றுறதுக்கு அரசு வந்து முறையான நடவடிக்கை எடுக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, காரைக்குடியில வந்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தான இடத்துல கிட்டத்தட்ட பத்தாயிரத்துல பதினஞ்சாயிரம் குடி இருக்காங்க. இவங்கெல்லாம் சொந்த வீடு, அதாவது பல வருஷமா ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேல இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தேவஸ்தானத்துக்கு வரி கட்டிக்கிட்டும் முனிசிபலுக்கு வரியை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த இடத்தையே மக்கள் வந்து மக்களுக்கு வந்து அரசு வந்து ஒரு மசோதா தாக்கல் பண்ணி அதை வந்து அரசுக்கு மக்களுக்கே திருப்பி கொடுக்கணும். கொடுத்தா மக்கள் வந்து பாதுகாப்பா உணர்வாங்க. இன்னைக்கு சொந்த வீட்டுல இருக்க மாதிரி இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. தேவஸ்தானத்துல இருக்கக்கூடிய இதுல இருக்க முடியுது. அவங்களுக்கு அந்த இடத்தையே திருப்பி கொடுத்தா மக்கள் ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. இன்னும் நிறைய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காரைக்குடி ரயில்வே கேட்டு, அரியக்குடி போ இலுப்பக்குடி போகிற வழியில் நிறைய டிராஃபிக் ஆகுது. அங்கே பாலம் தேவை கண்டிப்பாக. அதே மாதிரி ஸ்ரீராம் நகர் ரயில்வே கேட் இருக்குது, அங்கே பாலம் தேவை. இதெல்லாம் வந்து பாலம் வந்துச்சுன்னா மக்கள் இந்த லெவல் கிராசிங்கில் வந்து மக்கள் பீஸ்ஃபுல்லாக போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி டிராஃபிக் நிறைய ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏரியாக்கள் வந்து மக்கள் இந்த சூடாமணிபுரம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நகராட்சி எல்லா இடத்துலையும் குப்பையை கொட்டி வச்சிருக்காங்க. நகராட்சி நிர்வாகமே சரியில்லாமல் இருக்கு. எல்லா குப்பையை கொட்டி எல்லா இடத்துலையுமே வந்து கருவக்காடு மண்டி கிடக்கு, சுத்தம் பண்ணுறதே இல்லை. மேயர்கிட்ட சொல்லியாச்சு, துணை மேயர்கிட்ட சொல்லியாச்சு, கமிஷனர் சொல்லியாச்சு, சுத்தம் பண்ணுற எந்த விதமான இதுவுமே நடவடிக்கை எடுக்கல. நிறைய பாம்புகள்லாம் வந்து இருக்கு. மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. நமக்கு சூடாமணிபுரத்தில் நகராட்சி பூங்காலாம் இருக்கு. பூங்காலாம் இன்னைக்கு வந்து கோட்டை அடிக்கிற இடமாகி போச்சு, சரக்கு அடிக்கிற இடமாகி போச்சு. முறையான பாதுகாப்பு பராமரிப்பு எதுவுமே இல்லை. நீ போனீங்கன்னா சூடாமணிபுரம் பூங்கா வாசல்லே குப்பை இருக்கும். அந்த நைட்டு ஒரு எட்டு ஏழு மணிக்கு போனீங்கன்னா அந்த பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு கன்றாவியா ஏகப்பட்ட குப்பையை கொண்டு கொட்டி நாய்கள், பன்னிகள் அந்த மாதிரி தெரியுது. இதுக்கு வந்து முறையாக நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் எடுக்கணும். வரும் சட்டமன்றத்தில் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இதை உடனே செய்யணும். இதெல்லாம்
ஓகே, நீங்கள் இங்கே வர சொல்கிறதுக்கு என்ன மாதிரி சொல்கிறீங்க, காரணம் சொல்லுங்கள்.
அதாவது இது இந்த மாதிரி மலேசிய மலேசியாவுடைய சிங்கப்பூர், துபாய் இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தமிழர்கள். இவங்க வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படணும் உண்மையா. இங்கே வழி இல்லாமல் அங்கே போய் இருக்காங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் கூட சம்பளம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ இங்கே வந்து நிறைய சம்பளம் கிடைக்கிற மாதிரி அரசு வந்து வேலை வாய்ப்புல உருவாக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறவங்க கூட ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. சித்தாள் வேலை பார்க்குறவங்க அறநூறுவா சம்பாதிக்கிறாங்க. பக்கெட்டால் மெக்கெட்டால் வேலை பார்க்குறவங்க கூட எண்ணூறுரூவா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இவங்களோட வாழ் வாழ்வாதாரம் என்ன, மிஞ்சி போனால் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நிற்கிது. இப்போ இவங்களுக்கு இன்னைக்கு உள்ள விலைவாசி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்வாதாரம்னா இதுக்குள்ள முடங்குது. இவங்க வந்து சுகாதாரத்துக்கும் காசு எடுத்து வைக்கணும், கல்விக்கு காசு, பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு காசு எடுத்து வைக்கணும், தன்னோட தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கும் வேணும். இந்த வருமானம் உண்மையாக பத்தலை. இந்த வருமானத்தை உயர்த்துறதுக்கு மாநில அரசு, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு மத்திய அரசு சில ஸ்கீம்களை கொண்டு வந்தாலும் மாநில அரசு இங்கிருந்து ஒருங்கிணைச்சு அதை கொண்டு வந்து மக்களை இங்கே தக்க வைக்கணும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அது மாநில அரசு வந்து தொலைநோக்கு பார்வையோடு அதை செயல்படுத்தணும். அதுதான். ஆனா என்னைக்கும் நம்மளுடைய உறவினர்கள் இவர்கள்லாம் அங்கே போய் கஷ்டப்பட்டு இருக்காங்க. குடும்பத்தை விட்டு, பிள்ளைங்களை விட்டு, கனவுகளை எல்லாம் விட்டு, பிள்ளைங்களோட எதிர்கால கனவுகளுக்காக அவங்க உழைக்கிறாங்க.
போகிறது நீங்கள் கிறிஸ்மஸை கிறிஸ்தவராக இருக்கிறது கொண்டு மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
அதாவது எங்களுக்கு கிறிஸ்தவ மக்கள் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். எங்களுக்கு கிறிஸ்துமஸ் வந்து விழாவுக்கு நான் எப்போதுமே வருஷ வருஷம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், எந்த சாதி மதம் எதுவும் பார்க்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேரை நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன். அவங்களுக்கு விருந்து கொடுப்பேன், அவங்களோட மகிழ்ச்சியாக இருப்பேன். அது இல்லாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் யார் யாருக்கு ஸ்வீட் கொடுக்கணுமோ கொடுப்பேன். முக்கியமான ஆட்கள் கிடையாது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெருவோரம் இருக்கிற நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் ஃபுட்டு கொடுப்போம். இந்த மாதிரி கடவுள் என்ன சொல்லியிருக்காரு, இல்லாதவங்களுக்கு செய்யின்னு இருக்காரு. அதை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் சக்திக்கு உட்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை செய்வோம், போக போக செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்ம அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரும் புத்தாண்டு சிறப்பாக இருக்க எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். என்னை பேட்டி எடுக்க வந்த தேசம் தொலைக்காட்சியின் தேசம் நிர்வாக இயக்குனர் அண்ணன் குணாளன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அண்ணே.